உத்திரமேரூர் அருகே அரசு புறம்போக்கு நிலங்கள் ஆக்கிரமிப்பு செய்து விற்பனை செய்வதாக புகார். மீட்க பஞ்சாயத்து நிர்வாக முயற்சி. காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் ஊராட்சி ஒன்றியத்திற்கு உட்பட்ட சிறுமயிலூர் ஊராட்சியில் சுமார் 50 ஏக்கர் அரசு புறம்போக்கு நிலங்கள் இருப்பதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் தனிநபர்கள் சிலர் அந்த நிலங்களை ஆக்கிரமிப்பு செய்து விவசாயம் செய்வது போல் செய்து அந்த நிலத்தை விற்பனை செய்து விடுவதாக குற்றச்சாட்டுகள் எழுந்தது. இந்நிலையில் சிறுமயிலூர் ஊராட்சி சித்தாலப்பாக்கம் பகுதியில் அரசு தோப்பு புறம்போக்கு நிலங்கள் சுமார் 5 ஏக்கர் நிலத்தை சிலர் ஆக்கிரமிப்பு செய்து தங்கள் கட்டுப்பாட்டில் வைத்துள்ளனர். அதை மீட்க ஊராட்சி நிர்வாகம் தீர்மானம் நிறைவேற்றி அந்த இடத்தில் மரக்கன்றுகளை நடுவதற்கு ஏற்பாடுகள் செய்து வருகின்றனர். ஆனால் ஆக்கிரமிப்பாளர்கள் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். இதனால் சிறுமயிலூர் ஊராட்சி நிர்வாகம் காஞ்சிபுரம் மாவட்டம் ஆட்சியர் மற்றும் தமிழக முதல்வரின் தனி பிரிவு ஆகியவற்றிற்கு புகார் அனுப்பி வைத்துள்ளனர். மாவட்ட நிர்வாகம் இதன் மீது நிறைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்துள்ளனர்.